கொஞ்சம் கொஞ்சம்
السلام عليكم ورحمة الله وبركاته.
இருக்குல்ல,
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், எல்லாம் அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்ஆவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹ் அவனது அருளால் அவனால் கபூல் செய்யப்பட்ட, பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லோர்கள், நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. உலகத்திலே மனிதர்களை அல்லாஹ் படைத்து சிறந்த படைப்பாக அவர்களை அமைத்தான். மனிதர்கள் அல்லாத கோடிக்கணக்கான படைப்புகளையும் அல்லாஹ் அந்த மனிதனுக்காகவே அல்லாஹ் படைத்தான். படைப்புகளை பற்றி நாம், சிருஷ்டிகளை பற்றி நாம் சிந்திக்கிற பொழுது அந்த சிருஷ்டிகள், அதனுடைய அமைப்பு, அது எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது, எந்த அமைப்பில் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்தால் அவைகளெல்லாம் தனக்காக எதுவும் படைக்கப்படாமல் பிறருக்கு சேவை செய்வதற்காக, பிறருக்கு உதவி செய்வதற்காக, பிறர் நலம் பேணுவதற்காக அவைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இபாதத் செய்வதற்காகத்தான் நான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த இபாதத்தினுடைய வட்டம் நாம் நினைத்ததை போல குறுகலானது, குறுகியது அல்ல, அது விசாலமானது. அதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுக்கு, அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுவதற்கு அடையாளங்களையும் அளவுகோல்களையும் நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஈமான் என்பது ஒருவன் மூமினாக எப்பொழுது என்றால், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு விரும்புவதையே பிறருக்கும் தன் சகோதரனுக்கும் விரும்பும் வரை நீங்கள் மூமினாக ஆக முடியாது என்று அல்லாஹ் சொல்லுவார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அவுலியாக்கள், வலிமார்கள் அவர்களுக்குண்டான அளவுகோல்களை பற்றி கூறும் பொழுது ரெண்டு சிறப்பு தன்மைகளை எடுத்துச் சொல்லுவான். முதலாவது ஈமான், இரண்டாவது தக்வா. இந்த ரெண்டும் நிறைய பெற்றவர்கள் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அவர்களுக்கு துக்கம் இல்லை, அவர்களுக்கு கவலை இல்லை, அவர்களுக்கு பயம் இல்லை. சொர்க்கத்தினுடைய வாழ்வை அவர்கள் வாழ்வார்கள் என்று அந்த வசனம் அவர்களுக்கான நற்செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில நாம் இந்த உலகத்திலே நமக்காக மட்டும் வாழாமல், சுயநலத்தோடு வாழாமல், பிறர் நலம் நாடி, பிறர் நலம் பேணி, சேவை மனப்பான்மையில் நாம் வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் தங்களது தோழர்களை உலகத்திற்கு முன்மாதிரியாக இருக்கிறார். அவர்களை போல நாம் வாழ வேண்டும் என்றால் நாம் இந்த உலகத்திலே சேவை மனப்பான்மையோடு வாழ வேண்டும், தேவை மனப்பான்மையோடு வாழக்கூடாது என்ற தத்துவம் நமக்கு புரிகிறது. சஹாபாக்களுடைய வரலாற்றை நீங்கள் பார்த்தால் இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். தங்களுக்கு தேவை இருந்தும் கூட அவர்களை விட பிறர் நலத்தை தான் அவர்கள் தேடி இருக்கிறார்கள், நாடி இருக்கிறார்கள், முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். உயிர் போகும் சமயத்தில் கூட சக்கராத்துடைய அந்த வேதனையிலும் அந்த இருந்தும் கூட கடுமையான தாகம் இருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் 7 கடல் தண்ணீரை குடித்தாலும் தாகம் தீராத சக்கராத்துடைய உச்சபட்சமான அந்த மரணத்தினுடைய வேதனையில் அவர்கள் சிக்கி தவிக்கும் பொழுது கூட அவர்கள் பிறர் நலத்தை நாடி இருக்கிறார்கள், பிறர் நலத்தை பேணி இருக்கிறார்கள் என்பதை வரலாறு, சஹாபாக்களுடைய வரலாறு இந்த உலகத்திற்கு ஒரு அதிசயமாக திகழ்கிறது. யர்மூக் யுத்தத்தில் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு பிரபல்யமான செய்திதான். ஒரு சஹாபி தண்ணீர் மீது கத்துகிறார். கடைசி நேரம் அந்த தண்ணீர் அவருக்கு எவ்வளவு பெரிய தாகத்தினுடைய வெளிப்பாடால் அவர் அப்படி கத்துகிறார் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அவருக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக வேண்டி செல்கிற பொழுது பக்கத்திலிருந்து ஒரு குரல் கேட்கிறது, தண்ணீர் தண்ணீர் என்று. உடனே தனக்கு கடுமையான தாகம் இருந்தும் கூட அவர் அந்த சகோதரருக்கு கொடுங்கள் என்று சொல்ல அவருக்கு தண்ணீர் கொடுத்து அவர் குடிக்க போகும் பொழுது இன்னும் பக்கத்திலிருந்து இன்னொரு குரல் கேட்கிறது, தண்ணீர் தண்ணீர் என்று. உடனே அவர் அவர் பக்கம் கையை நீட்ட அவர் மூன்றாம் அவருக்கு தண்ணீரை கொண்டு கொடுக்க போய் கடைசியிலே அவர் இறந்து விடுகிறார். சரி, இரண்டாம் அவருக்கு கொடுக்கலாம் என்று வந்தால் இவரும் இறந்து விடுகிறார். சரி, மூன்றாம் அவருக்காக கொடுத்து அவருடைய உயிரையாவது காப்பாற்றலாம் என்று வந்தால் அவரும் இறந்து விடுகிறார். இந்த பிரபல்யமான சம்பவம் நமக்கெல்லாம் மறந்திருக்க முடியாது, தெரிந்த விஷயம். அப்படிப்பட்ட கடுமையான தேவையுடைய நேரத்திலும் கூட சஹாபாக்கள் தங்களது தேவையை விட பெரும் நலத்தை பேணி இருக்கிறார்கள், காத்திருக்கிறார்கள் என்பதை அந்த வரலாறுகள் தெளிவாக படம் பிடித்து காட்டுகின்றன. சங்கைக்குரிய பெருமக்களே, பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்ப்புகள் எந்த அளவுக்கு உன்னதமானது, புனிதமானது, முழுமையானது என்பதை இவைகளெல்லாம் நிரூபித்து காட்டக்கூடிய தருணங்களாக இருக்கிறது. எத்தனையோ சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் படித்து பார்த்தால் இதை புரிந்து கொள்ள முடியும். அன்சாரி தோழர்கள் மதீனாவுக்கு வந்தபொழுது வீடு இல்லாமல் வந்தார்கள், வாழ்வதற்கு வகை இல்லாமல் வந்தார்கள், பணம் இல்லாமல், பொருள் இல்லாமல், சொத்து இல்லாமல் எல்லாவற்றையும் அங்கே விட்டுவிட்டு வந்தார்கள். ஒன்றுமில்லாமல் வந்த அந்த சஹாபாக்களுக்கு, முஹாஜிர்களுக்கு இருக்க இடம், வீடு கொடுத்தார்கள். அவர்கள் வாழ்வதற்கு தேவையான வாழ்வாதாரத்தையும் கூட வழங்கினார்கள். அவர்கள் என்னென்ன அவர்களுக்கு தேவையோ அத்தனையும் வழங்கி அவர்களை ஆதரித்தவர்கள் அன்சாரிகள். ஒரு கட்டத்தில் பனு கைனுகா, பனு நுதைர் என்ற யூதர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு கனிமத்தாக கிடைக்கிறது.
முஸ்லிம்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு சொத்தாக வந்து அமைகிற பொழுது அவர்கள் நிலத்தை விட்டுவிட்டு, இடத்தை விட்டுவிட்டு, சொத்தை விட்டுவிட்டு, நிறைய பொருட்களையும் அப்படியே விட்டுவிட்டு அவர்கள் செல்ல வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு அவர்கள் ஆளாகிற பொழுது சொத்தையும் விரிவான அந்த நிலங்களையும் அந்த செல்வங்களை எல்லாம் சஹாபாக்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டிய நிலையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அன்சாரிகளை அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார்கள். அவர் எந்த அன்சாரிகளை அழைக்க வேண்டும்? ஹவுஸ் கூட்டத்தை சார்ந்த அல்லது ஹஸ்ரத் கூட்டத்தை சார்ந்த அன்சாரிகளையா என்று கேட்ட பொழுது எல்லோரையும் அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார். எல்லோரையும் அழைத்து வந்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், அன்சாரிகளை புகழ்ந்து சொன்னார்கள், முஹாஜிர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தீர்கள், வாழ்வாதாரம் வழங்கினீர்கள், ஆதரித்தீர்கள், அன்போடு உபசரித்தீர்கள். இப்பொழுது திரண்ட சொத்து வந்திருக்கிறது, அதை நான் பங்கு வைக்கலாம் என்று நினைக்கிறேன். நான் இரண்டு விதமான கருத்துக்களை கொண்டிருக்கிறேன். இப்பொழுது முஹாஜிர்கள் உங்கள் இடத்திலே வாழ்கிறார்கள், உங்களுடைய நிலத்திலே வாழ்கிறார்கள். அவர்களுக்கு சொந்தமான வீடு இல்லை, இடம் இல்லை. நீங்கள் கொடுத்த உதவியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சொத்துக்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து விட்டால், இந்த பணத்தையும் செல்வத்தையும் அவர்களுக்கு கொடுத்து விட்டால், உங்களுடைய நிலத்தையும் இடத்தையும் உங்களுக்கு விட்டுவிட்டு அவர்கள் தனியாக சுயமாக வாழ்வதற்கு வழி ஏற்படும், வசதி ஏற்படும். எனவே அப்படி நான் செய்யவா அல்லது இருப்பதை இரண்டு பேருக்கும் பங்கு வைத்து கொடுப்பதா என்று நான் யோசிக்கிறேன், உங்களுடைய ஆலோசனையை எதிர்பார்க்கிறேன் என்று சொல்ல பொழுது அன்சாரிகளுடைய தலைவர்கள் இரண்டு பேரும் முக்கியமான தலைவர்கள் சஅத் இப்னு உபாதா, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இந்த சொத்தை, இந்த பணத்தை, இந்த செல்வத்தை, இந்த நிலத்தை எல்லாம் முழுமையாக முஹாஜிர்களுக்கே கொடுத்து விடுங்கள், எங்களுக்கு எதுவும் வேண்டாம். அதே நேரத்தில் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு நாங்கள் கொடுத்த இடத்திலிருந்து, நிலத்திலிருந்து, வீட்டிலிருந்து அவர்கள் காலியாக வேண்டும் என்பதும் வேண்டாம். நாங்கள் கொடுத்த நிலத்திலே இருக்க வேண்டும், வசிக்க வேண்டும். நாங்கள் கொடுத்த வீட்டிலேயே அவர்கள் வாழட்டும். நாங்கள் கொடுத்த எதையும் அவர்கள் திரும்ப எங்களிடத்திலே தரக்கூடாது. அவர்கள் அப்படியே அதை அனுபவித்துக் கொண்டு அதே நேரத்தில் இதையும் சேர்த்து அனுபவித்துக் கொள்ளட்டும் என்று அன்சாரிகள் தங்களுடைய இன்னொரு பக்கத்தை, அந்த தூய்மையான அந்த பக்கத்தை வெளிப்படுத்திய பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். அப்படியே செய்யப்பட்டது. அந்த சொத்துக்கள் எல்லாம் அன்சாரிகளுக்கே, அல்லாஹ் அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் பங்கு வைத்து கொடுக்கப்படாமல் முஹாஜிர்களுக்கே முழுமையாக இன்னும் சில காலம் வந்தது, காலம் உருண்டோடியது. பஹ்ரைனிலிருந்து லட்சக்கணக்கான செல்வம் திரண்டு வந்தது, கனிமத்தாக கொண்டு வரப்பட்டது. அந்த செல்வத்தை இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்தார்கள், ஏற்கனவே வந்த சொத்துக்களை எல்லாம் அன்சாரிகள் எதுவும் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி முஹாஜிர்களுக்கே கொடுத்து விட்டார்கள். எனவே இதையெல்லாம் முழுமையாக நாம் அன்சாரிகளுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து, அன்சாரிகளே, நான் இதை உங்களுக்கு தருகிறேன், முழுமையாக உங்களுக்கே தருகிறேன், எனவே நீங்கள் அதை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு நான் இப்பொழுது ஏற்கனவே கொடுத்து விட்ட காரணத்தினால் இப்பொழுது அவர்களுக்கு வேண்டாம் என்று நினைக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அன்சாரிகள் தங்களது தியாகத்தை, தாராள மனசை வெளிப்படுத்தினார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் எங்களுக்கும் வேண்டாம், அவர்களுக்கு நீங்கள் கொடுக்காமல் எங்களுக்கு தந்தால் அது எங்களுக்கு வேண்டாம். எனவே இந்த சொத்தை, இந்த பணத்தை, செல்வத்தை நீங்கள் அவர்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து கொடுப்பதாக இருந்தால், அவர்களுக்கும் அவர்களுடைய பங்கை கொடுப்பதாக இருந்தால் மட்டும் எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்லி பரந்த மனசை, விசாலமான உள்ளத்தை, இதயத்தை திறந்து காட்டிய வரலாறு குர்ஆனுடைய வரலாறு. சஹாபாக்களை பற்றி குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த தியாக வரலாறு. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் கஸாஸா. தங்களுக்கு தேவை இருந்தாலும் கூட, அவசியம் இருந்தாலும் கூட, அவர்கள் தங்களை விட பிறர் நலத்தை தான் என்று அவர்களை பற்றி அல்லாஹ் புகழ்ந்து சொல்கிறார். சஹாபாக்கள் அந்த தகுதியில, அந்த நிலையிலே அவர்கள் வாழ்ந்து உச்சம் தொட்டவர்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, உலகத்தினுடைய இயற்கை, அல்லாஹ் படைத்த அந்த சிருஷ்டிகளுடைய ரகசியங்களை நீங்கள் பார்த்தால் எதுவும் தனக்காக, சுயநலத்துக்காக அவை வாழ்ந்ததாக இல்லை. மாறாக தங்களிடமிருந்து கிடைக்கிற பயன்பாடுகளை பிற படைப்புகளுக்கு வழங்கி கொடுத்துதான் அவைகள் வாழ வேண்டிய ஒரு அமைப்பிலே தான் எல்லா சிருஷ்டிகளும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நதியிலே நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆனால் அந்த நீர், அந்த நதியிலே ஓடக்கூடிய அந்த நீரை நதிகள் அருந்துவதில்லை. கடலிலே ஏராளமான மீன்கள் வாழ்கிறது. ஆனால் கடல் எந்த மீனையும் சாப்பிடுவதில்லை. மரங்களிலே கனிகள் பூத்து குலுங்குகிறது. ஆனால் எந்த மரமும் அதிலே விளையக்கூடிய கனியை அது உண்பதில்லை, அது ருசிப்பதில்லை. மலர்கள், புஷ்பங்கள், அதிலிருந்து நறுமணங்கள் உலகத்திற்கு அது வீசிக்கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த மலரும் எந்த புஷ்பமும் அதனுடைய மனதை, அதனுடைய வாசனையை அது நுகர்வதில்லை. சூரியன் தனக்காக ஒளி கொடுப்பதில்லை, அது இந்த பிரபஞ்சத்திற்காகத்தான் ஒளி கொடுக்கிறது. மண் நிறைய பால்கள் நிறைந்து காணப்படுகிற அந்த கால்நடைகள் அந்த பாலை தான் அருந்துவதில்லை. இதுவெல்லாம் உலகத்தினுடைய படைப்புகள் எல்லாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உரத்த குரலிலே சொல்கிறது. இந்த படைப்புகள் எல்லாம் பிற படைப்புகளுக்கு சேவை செய்வதற்காக, பிறருக்கு உழைப்பதற்காக, பிறருக்கு உதவுவதற்காகத்தான் இவைகளெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை மனிதனுக்கு அவைகள் சொல்கிற பொழுது, நாம் இந்த உலகத்திலே சுயநலத்தோடு வாழ்ந்தால் நாம் மனிதன் இல்லை, சராசரி மனிதனாக இல்லை என்பது அல்ல, சராசரியான ஒரு படைப்பாக கூட இருப்பதற்கு நாம் அருகதையற்றவர்களாக ஆகிவிடுவோம். எனவேதான் அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் மனிதனை எப்படி படைத்திருக்கிறான் என்பதை பற்றி சொல்கிற பொழுது, நரகவாசிகளை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது, அவர்களுக்கு லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, இதயம் இருக்கும் உணர மாட்டார்கள். வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, காது இருக்கும் கேட்க மாட்டார்கள். அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, கண்கள் இருக்கும் அதால் பார்க்க மாட்டார்கள். இவர்கள் மிருகத்தைப் போல, கால்நடைகளைப் போல, இன்னும் சொல்ல போனால் அவர்களை அவைகளை விட கேடுகெட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவானே, அந்த மாதிரி நாம் ஆகிவிடுவோம் சுயநலத்தோடு வாழ்ந்தால். கஞ்சனாக இருக்கக்கூடிய எவருக்கும் விலாயத்து கிடைப்பதில்லை, கிடைக்கப் போவதும் இல்லை. இது அல்லாஹ்வுடைய விதி. அல்லாஹ் ஒருவரை தன்னுடைய நேசனாக வலியுல்லாவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அவனிடத்தில் எது இருக்குமோ இருக்கக்கூடாதோ, ஆனால் கஞ்சத்தனம் நிச்சயமாக இருக்காது. கஞ்சத்தனம் உள்ளவர்களை நிச்சயமாக அல்லாஹ் தனது வலியாக, தனது நேசனாக ஆக்கிக் கொள்வதில்லை என்பதை வலிமார்களுடைய வரலாறு, அவர்களுடைய சரித்திரங்கள் நமக்கு தெளிவான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, இந்த உலகத்தை நாம் சம்பாதிக்கிறோம், நிறைய சேர்த்து வைத்திருக்கிறோம். அவைகள் நமக்கு மட்டுமல்ல, அவைகள் நம்மோடு வாழ்கிற மற்ற மனிதர்களுக்கும் சேர்த்துத்தான் அல்லாஹ் கொடுத்தான் என்ற அடிப்படையான உண்மைகளை நாம் விளங்கிக் கொண்டால் உலகில பிரச்சனை இல்லை, சச்சரவு இல்லை, சண்டைகள் இல்லை, வழக்குகள் இல்லை. ஆனால் சுயநலத்தோடு வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்களால் தன் கூட பிறந்த சகோதரர்களுக்கு கூட அவர்களுக்குரிய ஹக்கை, அவர்களுக்குரிய பங்கை கொடுக்காமல் அவர்கள் அதையும் அபகரிக்க நினைக்கிறார்கள் என்பதை நாம் உலகத்திலே நடைமுறையிலே பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் எவ்வளவுதான் சம்பாத்தியம் செய்து சேர்த்து வைத்தாலும் கூட நாம் சேர்த்து வைத்த எதுவும் நமக்கு அது பயன் தருவதில்லை. இந்த உலகத்தை நாம் நினைப்பதை போல் எதுவும் நடப்பதில்லை. லெபனானை சார்ந்த ஒரு பெரிய பணக்காரன் எமில் புஸ்தானா, அவன் மிகப்பெரிய செல்வந்தனாக கோடீஸ்வரனாக வாழ்ந்தவன் அவன் ஆடம்பரமான அரண்மனை போன்ற மாளிகையிலே வாழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் தான் இறந்த பிறகு தன்னுடைய கபூர் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் திட்டமிட்டு ஒரு அழகான இடத்தில் ஒரு சோலையில் தன் கபரையும் கட்டி அதை சொகுசாக அமைத்து அந்த கபரிலே தான், அந்த புதை குழியில் தான் தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று எழுதி வைத்தான். அவன் எல்லோரிடத்திலும் அதை வசியத்தும் செய்தான். ஆனால் மிகப்பெரிய பணக்காரன், சொந்தமாக ஜெட் விமானம் வைத்திருக்கக்கூடியவன், அவன் ஒரு சமயம் ஜெட்டிலே பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த விமானம் கடலிலே விழுந்து விபத்துக்குள்ளாகிவிட்டது. பில்லியன் கணக்கிலே, பில்லியன் டாலர் கணக்கிலே செலவு செய்து அந்த உடலை எப்படியாவது கண்டெடுக்க வேண்டும் என்று அவர்கள் தேடினார்கள். ஏன்னா குறிப்பிட்ட அவன் எழுதிய, அவன் உருவாக்கிய அந்த கபரிலே அவனை அடக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆனால் தேடினார்கள், தேடினார்கள், பல நாட்களாக தேடினார்கள். கப்பல் கிடைத்தது, அந்த விமானம் கிடைத்தது, ஆனால் அவன் கிடைக்கவில்லை. தனக்காக வேண்டி கபரை வசதியாக அமைத்து கொடுத்தவனுக்கு அவன் கட்டி அந்த கபரிலே அடக்கம் செய்யக்கூடிய நசீபு அவனுக்கு கிடைக்கவில்லை என்றால் இதுதான் மனித வாழ்க்கை. சங்கைக்குரியவர்களே, பிரிட்டனை சார்ந்த ஒரு பெரிய பணக்காரன் யூதர் ரூட் சைல்ட் என்பவன் மிகப்பெரிய கோடீஸ்வரன். எந்த அளவிற்கு மிகப்பெரிய பணக்காரன் என்றால் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவனிடத்திலே சொத்து இருந்தது, பண வசதி இருந்தது, பலமான வாழ்வாதாரங்களை கொண்டிருந்தவன். மிகப்பெரிய அரண்மனை போல வீட்டிலே அவன் வசித்தான், வாழ்ந்து வந்தான். சொகுசான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே அவன் சம்பாதித்த தேடிய செல்வங்கள் எல்லாவற்றையும் அவன் சேமித்து வைப்பதற்காக வேண்டிய அவன் ஒரு கருவூல அறையை கட்டினான், பாதுகாப்பான அறையை கட்டினான். அந்த பாதுகாப்பான கருவூலத்திலே தான் சேமித்து வைத்த எல்லா செல்வத்தையும் அதில் பூட்டி வைத்தான், அடைத்து வைத்தான், அதில் வைத்து பாதுகாத்தான். அவ்வளவு பெரிய திரண்ட செல்வம், பொக்கிஷங்கள் எல்லாம் அந்த கருவூலத்திலே வைத்து பாதுகாக்கப்படுகிறது. ஒரு நாள் யதார்த்தமாக அந்த கருவூலத்திற்கு நுழைகிறான். அதை பார்த்து சந்தோஷம் அடையலாம் என்பதற்காக வேண்டி உள்ளே நுழைகிறான். அந்த சாவியை தான் தான் வைத்திருப்பான். அதை வைத்து திறந்து அதை இழுக்காமல் அவன் உள்ளே நுழைந்து விட்டான். உள்ளே நுழைந்த பிறகு அது யதார்த்தமாக கதவு மூடிக்கொண்டது. வெளியிலிருந்து தான் அதை திறக்க முடியும், உள்ளிருந்து திறக்க முடியாது. யாரும் திருடர்கள் உள்ளே சென்று விட்டால் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் அப்படி அமைத்தான். ஆனால் உள்ளே சென்று அவன் எத்தனை நாளைக்கு அந்த பணத்தை பார்த்துக் கொண்டு, இந்த டாலரை பார்த்துக் கொண்டு, தங்கத்தை பார்த்துக் கொண்டு இருக்க முடியும்? பசிக்கிறது, தாகம் இருக்கிறது, பில்லியன் கணக்கிலே டாலர் இருக்கிறது, பவுன் இருக்கிறது, ஆனால் தண்ணீர் இல்லை, பசிக்கிறது, சாப்பிடுவதற்கு உணவில்லை. கத்துகிறான், கூப்பாடு போடுகிறான்.
அரண்மனை போன்ற அந்த வீட்டிலே யாருக்கும் அது கேட்கவில்லை. அடிக்கடி அவர்கள் உல்லாச பயணம் மேற்கொள்வார்கள். இவன் எங்கோ சென்றிருக்கிறான் என்று எல்லோரும் கருதிவிட்டார்கள். யாருக்கும் இவருடைய கூச்சல் கேட்கவில்லை. ஆனால் உள்ளேயே கத்தி கத்தி பசியால் தாகத்தால் இறந்து போகக்கூடிய அந்த கடைசி நிலையை அவன் சந்திக்கிறான். அப்படி சந்திக்கிற பொழுது அந்த யூதன் கையை குத்தி அதை கிழித்து அதிலிருந்து ரத்தத்தை எடுத்து அந்த ரத்தத்தை இப்படி சுவற்றிலே எழுதினான். உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரன் பசியால் செத்து போனான். உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரன் பசியால் உண்ண உணவில்லாமல் செத்து மடிந்தான் என்று சுவற்றிலே எழுதினான் என்றால், இதுதான் மனிதனுடைய சொத்தினுடைய செல்வத்தினுடைய யதார்த்தமான நிலை. நமக்காக சேர்ப்பது எதுவும் நமக்கு அல்ல, நாம் பிறருக்காக வேண்டி எதை நாம் கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு. இந்த தத்துவத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் நமக்குடைய தேவைகள் போக ஏழைகள், தேவை உள்ளவர்கள், இந்த உலகத்திலே நம்முடைய சகோதர சகோதரிகள், அவர்களுக்கும் அதை வழங்கி நீங்கள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் மட்டுமல்ல மறு உலகத்திலே வாழ வேண்டும் என்றால் அதுதான் மிகப்பெரிய ஒரு வழி என்பதை வாழ்க்கையுடைய தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. சங்கைக்குரிய பெருமக்களே, ரெண்டு விஷயம், ரெண்டு அறிவிப்பு உங்களுக்கு செய்யப்படுகிறது. ஒன்று, ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக.